தீபங்களேற்றினோம். எங்கள் குளம் விளங்க குடி விளங்க அருள் புரிவாய். குளம் போல் நெய் விட்டு பஞ்சு திரி போட்டு தீபங்களேற்றினோம். எங்கள் குளம் விளங்க குடி விளங்க அருள் புரிவாய். வருவாய் அருள்வாய் குருவாய் வருவாய் திருவாய் மலர்ந்தருள்வாய் காப்பாய் நின்று காத்தருள்வாய். மங்களஹாரத்தி சமர்ப்பயாமி. மகாதீபம் தரிஷ்யாமி. மங்களஹாரத்தி சமர்ப்பயாமி. மகாதீபம் தரிஷ்யாமி. தீபம் சமர்ப்பயாமி.
அப்போ சாமி கும்பிடுவா, இங்க வா.
இங்கே குளத்து மாதிரி வைக்கிட்டா?
ஆ, இல்லை, சுற்றிலுமே வைங்க. ஓம் சகஸ்கர ஸ்ரீராய வித்மஹே விஷ்ணு தல்வாய தீமஹே தன்னோ நாக பிரஜோதயாத்.
போனதால சொல்லிட்டு இருந்து கரெக்டாக. ம் வைங்க, போடுங்க. யாருன்னா போடலாம். மேலே போடணும், போட்டுக்கணும். எல்லாருமே எடுத்து போடுங்கம்மா. மேலே நாலுமே எடுத்து போடணும். நாலுமே எடுத்து போட்டுட்டு
நாக சதுர்த்தி சிறப்பு பூஜை.
விடு, கையை விடு. வா, இங்க வா, இங்க வா. செப்பலை போட்டியா அதுக்குள்ள?
பால்
பால்.
ரூபத்துல வந்திருக்கிறாங்க, நான் தான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
நாக சதுர்த்தி பூஜை.
இருங்கக்கா.
அப்படிங்களா? கம்பளி பூச்சியே தாங்க. கரெக்டாக ஆராய்ச்சியாளர் சொல்லிட்டாரு. கம்பளி பூச்சி தாங்க.
தீர்காயுஷ்மான் பவ, விஜய் பவ. இன்னைக்கு நாக சதுர்த்தி பூஜை, தரிசனம் பண்ணுங்க.